சென்னை தியாகராய நகரில் உள்ள ஒரு நகைக்கடையில் வித்தியாசமாக தங்கத்திலும் வெள்ளியிலும் அனைவரையும் சுண்டி இழுக்கும் வகையில் கொலு அமைக்கப்பட்டுள்ளது. தங்கம் மற்றும் வெள்ளிகளால் ஆன சுவாமி விக்கிரகங்கள் பல்வேறு கலை நுணுக்கத்துடன் தயாரிக்கப்பட்டு கொலுவில் வைக்கப்பட்டுள்ளன. வித்தியாசமான இந்த கொலு வாடிக்கையாளர்களை பெரிதும் கவர்ந்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வீரசோழபுரம் சுங்கச்சாவடியில் போலீசாரின் வாகன சோதனையின் போது ஒடிஷாவில் இருந்து தியாக துருகத்திற்கு கடத்தி வரப்பட்ட ரூபாய் 10,35,000 மதிப்பிலான கஞ்சா மற்றும் மினி லாரி ஆகியன பறிமுதல் செய்யப்பட்டது. இதுகுறித்து போலீசார் விசாரணை செய்தபோது சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த ஒரு சிறுவன் உட்பட 3 பேர் ஒடிஷாவில் இருந்து விற்பனைக்காக கஞ்சா எடுத்து வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இருவரை போலீசார் கைது செய்ததுடன் வழக்கில் தொடர்புடைய சிறுவனை விழுப்புரம் சிறார் கூர்நோக்கு இல்லத்தில் ஒப்படைத்தனர். தென்காசி மாவட்டம் புதிய பேருந்து நிலையம் அருகே அங்கன்வாடி ஊழியர் சங்கம் சார்பில் பணி நிரந்தரம், பென்ஷன் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தில் பணியாற்றும் ஊழியர்களும் உதவியாளர்களும் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை எனவும் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் மற்றும் பணிக்கொடை ஆகியன வழங்க கோரியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கத்தைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்றனர். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு அங்காளம்மன் சன்னதியில் நவராத்திரி சொற்பொழிவு ஆற்றப்பட்டது. இதனையடுத்து உற்சவர் அங்காளம்மனுக்கு இனிப்பு வகைகள் மற்றும் பழங்கள் படையலிடப்பட்டது. மேலும் அங்காளம்மனுக்கு தீபாரதனை காண்பிக்கப்பட்டு வழிபாடு நடைபெற்றதுடன் நவராத்திரி விழா கோலாகலமாக தொடங்கியது. மதுரை மாரியம்மன் கோவில் தெப்பக்குளம் பகுதியில் அதிரடியாக ஆய்வு மேற்கொண்ட மாநகராட்சி ஆணையர் சுற்றுப்புறத்தை தூய்மையாக பராமரிக்கவில்லை என சாலையோர கடைகளுக்கு 500 ரூபாய் அபராதம் விதித்துள்ளார். அபராதத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த வியாபாரிகள் ஆணையருடன் கடுமையாக வாக்குவாதம் செய்ததால் சலசலப்பு ஏற்பட்டது.
எந்த கடை போட்டாலும் பெரிய கடைனா கூட சின்ன கடைனா கூட நீங்க குப்பை வரி கட்டி தான் ஆகணும். நீங்க யாருமே குப்பை வரி கட்டுறது இல்லை.
அப்புறம் யாரு மேடம்? அப்ப மாநகராட்சி நீங்க மேடம் வேலை பார்க்க நாங்க சொல்லணும். நாங்க உங்க மேல தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். நாங்க குப்பை தொட்டியே வைக்காம இருக்கீங்க. அதை பேசுங்க. எங்களுக்கு கரண்ட் கிடையாது. இல்ல மேடம், எங்களுக்கு கரண்ட் கிடையாது, லேண்ட் இது கிடையாது, எதுவுமே இல்லாம நாங்க எப்படி குப்பை கட்ட முடியும்?
மேடம், அன்றாட காட்சிக்கு நீங்க ஒரு 100 200 போட்டா, நீங்க 1100 போட்டா எப்படி மேடம்?
1000.
மேடம், 500 எப்படி மேடம்? ஒரு கடைக்கு 500.
சென்னை சேலையூரில் வடமாநில தொழிலாளியை வழிமறித்த மர்ம நபர்கள் பணம் கேட்டு அவரது மண்டையை உடைத்துள்ளனர். பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த அசன் ராஜா என்பவர் தாம்பரம் சேலையூர் அருகே தங்கி கட்டுமான பணி செய்து வருகிறார்.
இந்த நிலையில் பணி முடிந்து தங்கும் இடத்திற்கு சென்ற அவரை சாலையில் வழிமறித்த பைக்கில் வந்த மர்ம நபர்கள் மிரட்டி பணம் கேட்டுள்ளனர். பணம் தர மறுத்ததால் பியர் பாட்டிலால் அசன் ராஜாவை மர்ம நபர்கள் தாக்கியதில் அவருக்கு தலை மற்றும் முகத்தில் காயம் ஏற்பட்டுள்ளது. அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த சக தொழிலாளர்கள் அசன் ராஜாவை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் தளவாய்ப்பட்டியில் பால் கொள்முதல் விலையை உயர்த்தி வழங்க வலியுறுத்தி விவசாயிகள் சங்கம் சார்பில் ஆவின் பால் பண்ணை முன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தற்பொழுது 1 லிட்டர் பசும்பாலுக்கு 38 ரூபாயும் எருமை பாலுக்கு 48 ரூபாயும் வழங்கப்பட்டு வரும் நிலையில் கால்நடை தீவனங்கள் மற்றும் பராமரிப்பு செலவுகள் அதிகரித்துள்ளதால் கொள்முதல் விலையை லிட்டருக்கு 15 ரூபாய் உயர்த்தி வழங்க கோரி விவசாயிகள் கறவை மாடுகளுடன் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்கள் கோரிக்கையை தமிழக அரசு ஏற்காவிட்டாலும் வேறு மாநிலத்தில் இருந்து பால் இறக்குமதி செய்தாலும் அக்டோபர் 22 முதல் தமிழகம் முழுவதும் போராட்டம் நடைபெறும் எனவும் விவசாயிகள் அறிவித்தனர். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரகம் முன்பு அங்கன்வாடி ஊழியர்கள் பணி நிரந்தரம், ஓய்வூதியம், பணிக்கொடை ஆகியவற்றை வழங்கக் கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியர்களாக்க கோரியும் ஓய்வூதியம் மற்றும் பணிக்கொடையாளருக்கு 10 லட்சம், உதவியாளருக்கு 5 லட்சமும் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் அருகே குப்பைகளை கொட்ட எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாநகராட்சியில் சேகரிக்கப்படும் குப்பைகளை புதுப்பாளையம் பாறைக்குழியில் கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கேயம் சாலையில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய முயன்றனர். இதில் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வந்த உதவை பெண்ணிடம் செல்போனில் ஆபாசமாக பேசிய சப் இன்ஸ்பெக்டர் ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உதவி ஆய்வாளராக பணியாற்றும் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் தன்னிடம் புகார் அளிக்க வந்த சுஜாதா என்ற பெண்ணிடம் போனில் ஆபாசமாக பேசியதால் ஆத்திரமடைந்த அப்பெண் கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்துள்ளார். இதையடுத்து இந்த மாதம் ஓய்வு பெற உள்ள நிலையில் தவறாக பேசிய சப் இன்ஸ்பெக்டர் உடனடியாக ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நாட்டில் இருந்து கடத்தி வரப்பட்ட 1,33,00,000 மதிப்புடைய வெளிநாட்டு சிகரெட்டுகள் சென்னை விமான நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்டன. சரக்கு விமானத்தில் வந்த பார்சல்களை சுங்கத்துறையினர் சோதனை செய்தனர். அப்பொழுது 1130 மின் சிகரெட்டுகள், 4,30,000 வெளிநாட்டு சிகரெட்டுகள் கடத்தி வரப்பட்டது தெரியவந்தது. அவற்றை பறிமுதல் செய்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சென்னை ராஜமங்கலம் பகுதியில் பைக்கில் வேகமாக சென்றதாக ஏற்பட்ட மோதலில் தாக்கப்பட்ட 17 வயது மாணவன் ஹர்ஷவர்தன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். 10ஆம் வகுப்பு மாணவரான அவர் தனுஷ் என்பவரால் தாக்கப்பட்டதை தொடர்ந்து இருவரின் நண்பர்கள் 2 குழுக்களாக மோதிக்கொண்டனர். இதில் தலையில் படுகாயமடைந்த அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து போலீசார் இதனை கொலை வழக்காக மாற்றி 4 சிறார்கள் உட்பட 6 பேரை கைது செய்தனர். இதில் சிறுவர்களை சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பினர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் சென்ற கேரள அரசு பேருந்துக்கு வழிவிடாமல் காரை ஓட்டியவரின் வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. நாகர்கோவில் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்ற பேருந்து ஓட்டுநர் தொடர்ந்து ஹாரன் அடித்தும் வழிவிடாமல் காரை ஓட்டியதால் ஆத்திரமடைந்த பயணிகள் தங்களது போனில் வீடியோவை பதிவு செய்து சமூக வலைதளத்தில் பதிவேற்றியுள்ளனர். இந்த வீடியோ தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் விஸ்வேஸ்வரர் கோவிலில் காட்சிப்படுத்தப்பட்ட நவராத்திரி கொலு பொம்மைகளை ஏராளமான பக்தர்கள் கண்டுகளித்தனர். திருப்பூர் விஸ்வேஸ்வரர் கோவிலில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் அம்மன் காட்சியளித்தார். கோவிலில் 33ஆம் ஆண்டாக கொலு பொம்மைகள் வைக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கொலுவை காண திரண்டனர். நவராத்திரி 9 நாட்களிலும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் நடைபெறவுள்ளதாக கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.